வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க வளமுடன். அன்பர்களே, இன்னைக்கு நாம சிந்திக்கக்கூடிய கவி உங்களுக்கு ஆல்ரெடி நான் ஒரு தடவை விளக்கம் கொடுத்துருக்குறோம். இப்ப இன்னும் கொஞ்சம் அதை ஞாபகப்படுத்துறோம் உங்களுக்கு. அதாவது இந்த யோக முறைகளிலே பல்வேறு முறைகள் இருக்கிறது. இந்த யோக முறை ஏதோ நிறைய பேர் இப்போ விளையாட்டா இந்த யோக முறைகளை ஹேண்டில் பண்றாங்க. சும்மா ஜாலியா எல்லாம் மற்ற செயல் செய்வது போல இந்த யோக முறைகள். இது அப்படி ஹேண்டில் பண்ணக்கூடிய விஷயம் அல்ல. இதுக்குள்ள மிகப்பெரிய சக்தி எல்லாம் இருக்குது. நம்ம கண்ணுக்கு தெரியாத அதீதமான சக்திகள் எல்லாம் பயங்கரமா நம்ம உள்ளுக்குள்ளேயும் நமக்கு வெளியும் இருக்குது. நம்ம ஸ்தூலத்துல பார்க்கறது கொஞ்சம், ஸ்தூலம் கடந்து சூக்குமமா ஊறுப்பட்ட சக்தி ஓட்டங்கள் இந்த பிரபஞ்சத்துல நிகழ்ந்துட்டு இருக்கு. எப்படி ஒரு அணுகுண்டுக்குள்ள எவ்வளோ பெரிய ஆற்றல் இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஒரு அணுகுண்டை போட்டா எத்தனை பேர் இறந்தாங்க ஜப்பான்ல, பார்த்தோமா இல்லைங்களா? அது போல சூட்சுமமாக நம்ம கண்ணுக்கு தெரியாத பல்வேறு சக்திகள் இருக்கு. சரிங்களா? அதுலதான் அட்டமா சித்துக்கள் கூடு விட்டு கூடு பாயறது, எந்த உருவமாகவும் தன்னை மாற்றிக்கொள்வது, வேண்டிய பொருளை பெறுவது, வேண்டிய இடத்தில் தோன்றுவதெல்லாம் இதெல்லாம் மனித ஆற்றலுக்கு உட்பட்ட ஒரு சக்திகள். நீங்க நிறைய அந்த படங்கள் எல்லாம் இப்போ ரீசெண்டா சைனீஸ் படம், அந்த எனர்ஜி வச்சு நிறைய படங்கள், இன்னும் நான் நார்த் சைடு நிறைய படங்கள், இந்த பிரம்மாஸ்திரம் இது போன்ற படங்கள் எல்லாம் நீங்க பார்த்துருக்கலாம். அதெல்லாம் ஏதோ கதையா அப்படின்னு கேட்டா அப்படி அல்ல. மனித அறிவுக்கு அதெல்லாம் உட்பட்டது தான். மனிதனால அந்த பவர் எடுக்க முடியும். அப்படிதான் சித்தர்கள் ஞானிகள் எல்லாம் பல்வேறு விஷயத்தை செஞ்சு காமிச்சிருக்காங்க. குறிப்பா அந்த ஹீலிங் அப்படிங்கிறதெல்லாம் இயேசுவோடதுல பல மகான்களோடதுலாம் நம்ம பார்க்கிறோம். இன்னும் அந்த இவரோட யோகானந்த பரமஹம்சருடைய புத்தகம் எனது சுயசரிதை படிச்சிருக்கீங்களான்னு தெரியல, த ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் யோகானந்த பரமஹம்சா. அது வாய்ப்பு இருந்தால் எல்லாரும் ஒரு முறை படிங்க. அவர் பாபாஜியோட வழியில வந்த கிரியா யோகத்தை உலகத்துக்கு கொடுத்த ஒரு பெரிய ஞானி. அவரோடதெல்லாம் படிக்கிறப்ப பாபாஜிக்கு அடுத்தது லாகிரி மகாசாயர், அடுத்தது யுக்தேஸ்வர் கிரி மகாராஜ், அதுக்கு அடுத்தது யோகானந்த பரமஹம்சர் எல்லாம் வர்றப்ப அந்த அவரோட வாழ்க்கையில நடந்த விஷயங்கள் எல்லாம் அப்படி ஒரு மிராக்கிளா இருக்கு. விவேகானந்தருடைய படிச்சாலுமே நிறைய மிராக்கிள்ஸ் அவங்க பார்த்துருப்பாங்க. அப்ப இதெல்லாமே நம்ம சக்திக்கு உட்பட்டதுன்னு நீங்க புரியணும். ஏதோ நாம அந்த சித்திகளுக்குள்ள வேலை செய்யறதுக்கு போறதில்லை. மகரிஷி வந்து அது வேண்டான்ட்டாங்க. சரியா? சித்துக்கள் கைகூடும். சரிங்களா? இந்த யோகா பயிற்சிகளை பண்ணீங்கன்னா சித்துக்கள் கைகூடும். அது நம்ம இந்த 9 மைய தவ விளக்கத்துல எல்லாம் உங்களுக்கு பேசியிருக்கிறோம் அதை பத்தி எல்லாம் இல்லையா? சுவாதிஷ்டானத்துல தவம் பண்ணீங்கன்னா இறந்தவர்களுடைய ஆன்மாக்களோட தொடர்பு கொள்ள முடியும். சரிங்களா? டெலிபதி, மற்றவர்களுடைய மனதில் நினைப்பதை உங்களுக்குள்ள தெரிந்து கொள்ள முடியும். உங்களுடைய எண்ணத்தை பிறரிடம் பிரதிபலிக்க வைக்க முடியும். அவனுக்கு ஃபியூச்சர்ல என்ன நடக்குது அப்படிங்கிற திரிகால ஞானம் உங்களால கண்டுபிடிக்க முடியும். பட் இதுக்குள்ளெல்லாம் நம்ம ஃபோக்கஸ் பண்றது இல்லை. ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம எதுக்காக வந்தோமோ அந்த நோக்கத்தை விட்டுருவோம். அதனால மகரிஷி அந்த ட்ரெயினை நிறுத்தின அன்னைக்கோட சரி, தன்னோட எண்ணத்தை சக்தியை பயன்படுத்தி பார்த்திருக்காரு, எண்ணத்துக்கு ஆற்றல் இருக்கான்னு. ட்ரெயின் நின்றுச்சு அன்னைக்கோட சரி, அன்னைக்கே ஒரு சத்தியம் பண்ணிட்டார் அவர், இனிமேல் என்னுடைய சுயநலத்துக்காக இந்த ஆற்றலை பயன்படுத்துவது கிடையாது, அது தவறு, பாவம். அப்ப மகரிஷி வழித்தோன்றலா வந்திருக்கிற நமக்கும் அந்த சித்துக்களுக்குள்ள போறதுக்கான நாட்டம் வராது, வரக்கூடாது. நிறைய பேர் சொல்லுவாங்க அது இது நல்லா, அது தேவையில்லை. ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட போய் கேட்டாங்களாமா, இந்த மாதிரி ஒருத்தர் தண்ணி மேல நடந்து போயிருக்கார். சரிதாங்களா? தண்ணி மேல நடந்து போயிருக்கார். போயிட்டு வந்து ராமகிருஷ்ணர்கிட்ட இந்த மாதிரி நான் தண்ணி மேல நடந்து போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓ அப்படியா, பரவாயில்லையே, என்ன பண்ண? தவம் பண்ணி இந்த ஆற்றலை பெற்றேன். எவ்வளவு வருஷம் தவம் பண்ணேன்? 20 வருஷம் தவம் பண்ணேன். 20 வருஷம் தவம் பண்ணி இந்த ஆற்றலை பெற்றேன். ஏப்பா எட்டனா கொடுத்தா இந்த பக்கம் அறையில தான் அந்த பக்கம் கொண்டு போய் விட போறான், இதுக்கு எதுக்கு போய் 20 வருஷத்தை வீணாக்குனேன்னு சொன்னாராம். அப்ப எந்த சாதனை தேவையோ அதை செய்யணும். இப்ப நிறைய பேர் உலக சாதனை, உலக சாதனைக்கு என்ன தேவையே இல்லாததெல்லாம் பண்ணிட்டு இருப்பான். ஒரு காசுக்கு பிரயோஜனம் ஆகாது. அதை பண்ணி என்ன பிரயோஜனம்? சரிங்க, யாருக்காவது பயனுள்ளதா இருக்கணும், அதை பண்ணணும். சரி, அந்த விதத்துல சித்துக்கள் தேவையில்லை. பட் நாம் செய்யக்கூடிய குண்டலினி யோகத்துக்கு மிகப்பெரிய ஆற்றல் இருக்குது, அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு சக்கராவும் மிகப்பெரிய சக்தி கொண்ட செயல்பாடுகளை செய்யக்கூடியது. பிரபஞ்ச சக்தியை நமக்குள்ள ஈர்க்கக்கூடியதுதான் இந்த சக்கரங்கள். சரிங்களா? அப்ப பிரபஞ்ச சக்தியை ஈர்த்து நம்முடைய ஆற்றலாக மாற்றி நம்ம குண்டலினி உயர்த்தி இறைவனோடு கலக்கக்கூடிய தவம் இந்த குண்டலினி யோகம். அப்ப இந்த குண்டலினி யோகம் வந்து நாம செய்யும் போது சில பல பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னென்ன பிரச்சனை? குண்டலினி சக்தி ரைஸ் ஆயிடுச்சுன்னா அதை நியூட்ரலைஸ் பண்றதுக்கு தெரியணும். இது மகரிஷி அவங்களுக்கு இந்த அனுபவம் வந்து அவங்க குண்டலினி ஏறி அது இறக்க தெரியாம படாத பாடுபட்டிருக்காரு. அப்புறம் பரஞ்சோதி மகான்கிட்ட போனப்ப தான் பரஞ்சோதி மகான் அந்த குண்டலினியை சாந்தி யோகம் கொடுத்து இறக்கி விட்டார்.
அப்ப அது கிடைக்கலன்னா மகரிஷிக்கு ரொம்ப டேஞ்சர் தான். ஏன்னா நிறைய பேர் முற்காலத்துல மகரிஷி இந்த கவியில சொல்றாங்க, தவ வேகம் உடல் வலுவை மீறும் போது. நீங்க தவம் பண்றீங்கல்ல, இப்ப நம்ம ஏதோ சும்மா காலையிலயும் மாலையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் நல்லா பண்றோம். பட் நீங்க நல்லா ஒரு மௌனமெல்லாம் இருந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரு 4-5 தவம் நல்லா பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா, இந்த தவ ஆற்றல் என்ன ஆகும்னா பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். அது உங்களுக்கு அந்த கோள்கள், சூழல்கள், உங்க கர்மா எல்லாம் செட் ஆயிருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு நிறைய தவம் கூட பண்ண, ஒரே தவத்துல நீங்க ஹையர் லெவல் எனர்ஜி வந்து உங்க உடம்புல இறங்கிடும். சில நாள் அப்படியே நடக்கும். தலையெல்லாம் சிலருக்கு பாரம் ஆயிரும், உடம்பெல்லாம் ஒரு மாதிரி வலிக்கிற மாதிரி இருக்கும். சில நாளெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி வலிக்கும் தவம் முடிச்சுட்டு வந்தா. சில நாள் அப்படியே காத்துல பறக்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு அனுபவம் இருக்கும். அப்ப இந்த தவ ஆற்றல் உங்களுக்குள்ள வந்து பயங்கரமா வேலை செய்யும். நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், இந்த ஓஷோவோட ஒரு மெடிடேஷன் பண்றப்ப, அது மெடிடேஷன், இந்த ஆக்டிவ் மெடிடேஷன், அது பண்ணுன கொஞ்ச நேரத்துல உடம்பெல்லாம் ஒரு சீமனை ஊத்தி தீபத்தை வச்சா எப்படி இருக்குமோ அப்படி எரிஞ்சதை நான் ஃபீல் பண்ணதை நான் சொல்றேன். அதே மாதிரி சில மூச்சு பயிற்சிகள்லாம் பண்றப்போ ரொம்ப அபரிவிதமான சக்தி ஓட்டத்தை நம்மளால உணர முடியும். அந்த அளவுக்கு போக தேவையில்லை, சொல்றேன் நான். அப்ப அந்த தவத்துக்குள்ள இவ்வளவு விஷயம் இருக்குது. அப்ப அந்த தவ வேகம் உடல் வலுவை மீறும். நிச்சயமா நீங்க நல்லா தவம் பண்றப்ப அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மீறும் போது தனித்திடவும் வழி உண்டு. அதுதான் சாந்தி யோகத்துல நம்ம பண்றோம். தணிப்பதற்கு வழி இருக்கிறது, சரிங்களா? இதை காணாமல் தணிப்பதற்கான வழி என்ன? சாந்தி யோகம் இருக்கு. இதை காணாமல் சிவநிலையை அடைவதற்கு தவம் இருந்து, எல்லாரும் எதுக்காக தவம் இருக்கிறாங்க? இப்ப நாம நிறைய பேர் தவம் இருக்கிறது எனக்கு வீடு வேணும், எனக்கு கார் வேணும், எனக்கு கல்யாணம் நடக்கணும். ஆமா, இது இந்த சீக்ரெட் வீடியோ வந்து பாத்தீங்களா? அப்புறம் எல்லாரும் தவம் பண்ணி தவம் பண்ணி எனக்கு இது வேணும் அது வேணும், சரிங்களா? இது வேணும் அது வேணும்னு கேட்கறது விட இது எல்லாத்துக்கும் மூலமா இருக்கிற ஒண்ணு வேணும்னு கேட்டுட்டா இது எல்லாமே வந்துருமில்ல. நான் சொல்லுவேன்ல, ஒரு ராஜா பர்த்டே அன்னைக்கு ஒவ்வொன்றா யாருக்கெல்லாம் என்ன வேணுமோ கொடுத்தாரு. ஒரு பொண்ணு வந்தது உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிச்சு, ராணி ஆயிடுச்சு, அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. நாம எல்லாரும் அப்படி ஆயிரலாங்கிறேன், சரிங்களா? ஏன் எனக்கு இது வேணும் அது வேணும், நாளைக்கு அப்புறம் இது இது போக இன்னும் வேணும் ஒண்ணு வேணும்னு இருக்கும், சரிங்களா? அப்ப போய் மறுபடியும் கேட்க முடியாது. அப்ப டைரக்டா நீங்க ராஜா கூட ராணியாவோ ராணி கூட ராஜாவோ ஆயிட்டீங்க அப்படின்னா அந்த நாடே உங்களுக்கு தானே. அப்படி இந்த பிரபஞ்சமே இந்த இயற்கையே எல்லாம் உங்களோடதுன்னு வந்துடும். எப்ப? நம்ம இறைவனோடு ஒன்றும் போது.
அப்ப அதற்காகத்தான் தவம் உருவாக்கப்பட்டது. பட் தவத்தினோட பலன் இன்னும் பல்வேறு விதத்துல கிடைக்கிறதுனால உடல் ஆரோக்கியம், மன அமைதி, இது எல்லாமே நமக்கு வந்து என்ன ஆயிடுச்சு, additional benefits. But main benefit என்ன? இறை உணர்வு, சிவநிலையை அடைவதற்கு தவம் இருந்து நிறைய பேரு அந்த பேரின்பத்தை அடைவதற்கு தவம் இருக்கிறாங்க. சித்தி அடையா முன்னம் கனல் மிகுந்து, இந்த ப்ராப்பரான இறங்குபடி தவமான சாந்தி யோகம் தெரியாம போயிருக்கும். ஆரம்பத்துல தவம் பண்ணலான்னு போனவனுக்கு என்ன தெரியும்? சரிதானா? அவன் ஏதோ ஒண்ணு பண்ணியிருப்பான், பண்றப்போ ரைஸ் ஆயிருக்கும் குண்டலினி, அது எப்படி சமன்படுத்துறதுன்னு தெரியல. அப்ப என்ன ஆயிரும், அந்த குண்டலினி மேல போய் மூளையில தானே நிக்குது, மேல ஏறி இங்க வந்து நிக்குது, அப்படியே என்ன பண்றதுன்னு தெரியாம நிக்குது. சித்தி அடையா முன்னம் கனல் மிகுந்து, சிவநிலை அடைவதற்கு தவம் பண்றதுக்கு போய் அந்த சிவநிலை அடையிறதுக்கு முன்னாடி அடைஞ்சிட்டா சித்தி நிலை அடைஞ்சிட்டோம்னா பிரச்சனை இல்லை. இறைவனோடு கலந்துட்டோம்னா நீங்க எத்தனை குண்டலினி ரைஸ் ஆயிருந்தாலும் நியூட்ரலைஸ் ஆயிரும். ஆனா அதை அடையிறதுக்கு முன்னாடி சித்தி அடையா முன்னம் கனல் மிகுந்து சவநிலையை அடைந்தார் முன்னாளில் பல்லோர். இதுதான் அண்டர்லைன் பண்ண வேண்டிய வார்த்தை. என்ன நிலையை அடைஞ்சிட்டாங்க? சவநிலை, இறந்து போயிட்டாங்க, உயிரே போயிருக்கு. அதனாலதான் இன்னைக்கு கூட தவம் பண்றதுன்னா வீட்டுல பெரியவங்க இருந்தாங்கன்னா, டேய் அதெல்லாம் எதுக்குடா போற, அதெல்லாம் இப்ப வேணாண்டா, அப்புறம் பாத்துக்கலாண்டான்னு சொல்லுவாங்க. ஏன்னா முற்காலத்துல இந்த அனுபவம் நம்ம கருமையத்துல பதிவுல இருக்கு. சரிங்களா? நிறைய பேருக்கு சித்த பிரம்மை என்று சொல்லக்கூடிய பிரம்ம பிடிச்சிருக்கு, பைத்தியம் ஆயிடுவாங்க. ஏன்னா அந்த எனர்ஜி மேல மூளையில போச்சு அப்படின்னா உள்ள கெமிக்கல் ரியாக்ஷன் ஆயிரும் மூளையில. அப்ப கெமிக்கல் ரியாக்ஷன் ஆயிருச்சுன்னா பித்து பிடித்தவர்கள் போல மாறி விடுவார்கள். அப்படியெல்லாம் மாறி சுத்தினவங்க இருக்கா, உண்மைதான். ஆனா மகரிஷி என்ன சொல்றாரு? சற்றும் இப்போ அந்த பயம் இங்கு இல்லை. சிவநிலை அடைவதற்கு தவம் இருந்து சித்தி அடையா முன்னம் கனல் மிகுந்து சவநிலை அடைந்தார் முன்னாளில் வல்லோர். சற்றும் இப்போ அந்த பயம் இங்கு இல்லை. உங்களுக்கு அந்த பயமே தேவையில்லைன்னு சொல்றார். பயமே துளி கூட, சற்றும் இப்போ அந்த பயம் இங்கு இல்லை. துளி கூட அந்த பயம் உங்களுக்கு தேவையில்லை. ஏன்? ஏன்னா நவயுகத்திற்கு ஏற்றபடி இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற யுகம் என்ன யுகம்? நவயுகம். கம்ப்யூட்டர் வேர்ல்டுல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். சரிங்களா? கணித உலகத்துல, கணினி உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நவயுகத்திற்கு ஏற்றபடி நான் என்னும் நிலை அறியும் மார்க்கம் இது.
இந்த யுகத்துல இப்படி ஓடிட்டு இருக்கிற விஞ்ஞான யுகத்துல நான் யார் என்பதை அறிவதற்கான மார்க்கம் இருக்கிறது. நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது எவ்வளோ பெரிய விஷயம். அதனாலதான் நான் சொல்லுவேன், எல்லா அமைப்பு உங்களுக்கு தெரிஞ்ச யாராச்சும் அமைப்புகள் இருந்தா அவங்க எல்லாத்துக்கும் இதை சொல்லணும். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு டெக்னிக் வச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் எல்லா இடத்துக்கும் போயும் பார்க்கல. பிராணிக் ஹீலிங் போனீங்கன்னா உங்க எனர்ஜி எர்த்துல கொடுக்குற ஒரு டெக்னிக் வச்சிருக்காங்க. தவம் முடிச்சதுக்கு அப்புறம் எங்கிட்ட இருக்கிற அதிகப்படியான எனர்ஜியை மற்றவங்களை வாழ்த்துவதன் மூலமும் இன்னும் இந்த எனர்ஜியை பூமிக்குள்ள கொடுப்பதன் மூலமும் அதை சமன்படுத்தி கொள்றாங்க. பூமிக்குள்ள கொடுக்கறத விட அந்த சக்தியை நம்முடைய ஆற்றலாகவே நீங்க வைத்து இன்னும் அதிகப்படியான நன்மைக்கு பயன்படுத்த முடியும். அப்படி பண்றதுதான் Shanthi Yoga. எப்படி நீங்க சாப்பிட்ற சாப்பாட்டுல அதிகப்படியாக வரக்கூடிய சக்தியை இந்த உடலுடைய சில பகுதிகள் வாங்கி வைத்துக் கொள்ளும், சரிங்களா? அப்புறம் உங்களுக்கு உடம்புக்கு எப்ப தேவை இருக்கிறதோ அப்ப அந்த சக்தியை ரிலீஸ் பண்ணி உங்க உடலுக்கான சக்தியாக மாறும். இது தெரியுமில்ல உங்களுக்கு? உடம்புக்குள்ள அப்படி ஒரு சிஸ்டம் இருக்கு, சரிங்களா? அது போல இந்த தவ ஆற்றலை வாங்கி தன்னகத்தே வைத்து கொண்டு நம்ம உடலுக்கோ மனதிற்கோ எப்பொழுது எங்க தேவை ஏற்படுகிறதோ அங்க கொடுக்கக்கூடிய வல்லமை இந்த சாந்தி தவத்திற்கு இருக்கிறது. அதனால இந்த தவத்தை எல்லாரும் கட்டாயமா வெள்ளிக்கிழமை பண்ணணுங்கிறத மகரிஷி வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமா சொல்லுவாங்க. இப்ப ஆசிரியர்கள் அளவுக்கு வந்துட்டு நாம ரொம்ப இந்த தவத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். நிறைய பேர் இந்த சாந்தி யோகத்தை வந்து பெருசா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ஆனா சாந்தி நல்லா நீங்க பண்ணி உணர்ந்து பழகிட்டீங்கன்னா வேற எந்த தவமே பண்ண மாட்டீங்க. அந்த அளவுக்கு உணர்வுக்கு அது கூட்டிட்டு போகும், சுத்த வெளிக்கே கூட்டிட்டு போகும், சரிங்களா? அப்போ அந்த சாந்தி தவத்தினுடைய முக்கியத்துவத்தை மகரிஷி அவங்க மிக தெளிவாக நமக்கு இந்த கவியில சொல்லியிருக்கிறாங்க. தவ வேகம் உடல் வலுவை மீறும் போது, தவ வேகம் நம்ம தியானம் செய்யறதுல வரக்கூடிய ஆற்றல் இங்க குவியுது இல்ல, ஆக்னில குவியுது, சாந்தியில குவியுது, துரியத்துல குவியுது. சாந்தியில குவிஞ்சா பிரச்சனை இல்லை சார். ஏன் சார் சாந்தியில குவிஞ்சா பிரச்சனை இல்லைன்னா, சாந்தி வந்து மூலாதாரம், சாந்தி மூலாதாரம். டிரான்ஸ்ஃபார்முக்கு தான் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு எனர்ஜி வரணும், இல்லாட்டி டிரான்ஸ்ஃபார்ம் அடிச்சிடும், சரியா? பட் அந்த மின்சாரம் உற்பத்தி பண்ற இடத்துக்கு அபரிமிதமான சக்தி போனாலும் அங்க அதை வாங்குற அளவுக்கு கெப்பாசிட்டி பண்ணியிருப்பாங்க. அங்க ஏற்பாடுகள் அதிகப்படியான மின் சக்தி வோல்டேஜ் வாங்கி வைக்கிற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கும்.
அப்ப மூலாதாரத்திற்கு மூலாதாரம் வந்து நம்ம மூலாதாரமும் பூமியோட மூலாதாரமும் கனெக்ஷன்ல இருக்கு. இது நீங்க புரிஞ்சுக்கணும். பூமியோட மூலாதாரம் சூரியனுடைய மூலாதாரம் மையப்பகுதி. மூலாதாரம்னா மையம், கருமையத்தோட தொடர்பு இருக்கு. இந்த சூரியனுடைய கருமையம் நம்ம பால்வெளி மண்டலம் இருக்குல்ல, மில்கி வே கேலக்சி, அதனோட மையத்தோட தொடர்பு இருக்கு. அதனோட மையம் பிரபஞ்சத்தினுடைய மையத்துல தொடர்பு இருக்கு. பிரபஞ்சத்தினுடைய மையம் இறைநிலையோட தொடர்பு இருக்கு. இதெல்லாம் லிங்க்டு சிஸ்டம். அப்போ இதெல்லாம் எவ்வளவு எனர்ஜி நீங்க மூலாதாரத்துல போட்டாலும் அதை வாங்கி வைத்துக் கொள்ற தன்மை மூலாதாரத்துக்கு இருக்குது. மூலாதாரத்தோட ஒரு சிறப்பு. எப்படி ஒட்டகம் தண்ணி தேக்கிக்குதோ அப்படி எவ்வளவு சக்தி வந்தாலும் வாங்கி வைக்கிற சக்தி மூலாதாரத்துக்கு இருக்கு. அப்போ அந்த மூலாதார தவம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வெள்ளிக்கிழமையானா கம்பல்சரி நம்ம பண்ணணும். அந்த தவம் பண்ணும்போது உங்க தவ ஆற்றல் உடல் ஆற்றலாக மாற்றலாம், உடல் ஆற்றலை தவ ஆற்றலாக மாற்றலாம். இப்படி பல்வேறு விஷயங்கள் மூலாதாரத்துல பண்ண முடியும். மூலாதார தவம் நல்லா பண்ணி பழகணும். சரிங்களா? தவவேகம் உடல் வலுவை மீறும் போது தனித்திடவும் வழியுண்டு இதை காணாமல் சிவநிலையை அடைவதற்கு தவம் இருந்து சித்தி அடையா முன்னம் கனல் மிகுந்து சவநிலையை அடைந்தார் முன்னாளில் பல்லோர். இப்ப எத்தனையோ பேரோட உயிர் தியாகம்தான் நமக்கு தியானமா கிடைச்சிருக்குன்னு முதல்ல நமக்கு புரியணும். அது ரொம்ப முக்கியம். இந்த தியானம் பண்றப்பவெல்லாம் ஏன் சித்தர்கள் மகான்களுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னா, எவ்வளவோ பேர் இதற்காக உழைத்திருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம ஈஸியா மகரிஷி மூலமா பெற்றுக்கொண்டோம், எல்லா தவத்தையும் பெற்றுக்கொண்டோம். பஞ்சபூதம், நவகிரகம், பஞ்சேந்திரியம், ஆக்கினை, சாந்தி, துரியம், துரியாதீதம், 9 மையம், நித்தியானந்தம், இறைநிலைத்தவம், எல்லா தவத்தையும் வாங்கிட்டோம். ஆனா இது ஒவ்வொன்றும் கண்டுபிடிக்கிறதுக்கு எத்தனை பேர் உழைப்பு கொடுத்திருப்பாங்க, எத்தனை பேர் உயிர் தியாகம் செய்திருப்பார்கள் அப்படின்னா அது எண்ணில் அடங்காத விஷயம் நடந்திருக்கு. ஏன் இதை கொண்டு வந்து மக்களுக்கு கொடுக்கறதுக்கே எத்தனை போராட்டம் பண்ணியிருப்பாங்க. ராமானுஜர் அந்த ஒரு செய்தியை ஓம் நமோ நாராயணாயங்கிற மந்திரத்தை வாங்குறதுக்கு எத்தனை பாடுபட்டாரு, அதை மக்களுக்கு கொடுக்கறதுக்கு எத்தனை கஷ்டப்பட்டார். எத்தனை தடைகளை மீறி நமக்கு வந்திருக்கு. இப்ப சமநிலை அடைந்தார் முன்னாளில் பல்லோர், சற்றும் இப்போ அந்த பயம் இங்கு இல்லை. நவயுகத்திற்கேற்றபடி வாழ்க்கை ஊடே நான் என்ற நிலையறியும் மார்க்கம் ஈது. அதுதான் வேதாத்திரியம். சரிங்களா? அப்ப இங்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய பயிற்சிகளை, தியானங்களை எல்லாரும் தொடர்ந்து முறையா சரியா செய்து இந்த யுகத்துல நாம் எல்லாரும் இறையுணர்வு பெறணும். Shanthi Yoga நல்லா பண்ணுங்க. அதனோட பெனிஃபிட் எல்லாம் நான் உங்களுக்கு நிறைய பேசியிருக்கேன். இப்போ அதை திரும்ப பேசி போர் அடிக்க விரும்பல. சாந்தி தவம் நல்லா பண்ணுங்க. இந்த மனன கவியை நல்லா மனப்பாடம் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. சரிங்களா? ஓகே, மிக்க மகிழ்ச்சி. உங்களை எல்லாரும் வாழ்த்தி நிறைவு செய்வோம். தவநிலைக்கு வந்துருங்க.
அருட்பேராற்றல் கருணையினால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேர், அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறுமை எனும் பேறு 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. எல்லாருக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு.